வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது யாப்பருங்கலம். அது சொல்லக்கூடிய வகைகளை குறித்து தான் பார்த்துட்ருக்குறோம். உருபியல் ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. அடுத்ததாக இப்போ நம்ம வந்து செய்யுளியலை பார்த்துட்ருக்கோம். வெண்பா இனங்கள் குறித்து ஒரு காணொளி போடப்பட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம ஆசிரியப்பாவை பற்றி பார்க்க இருக்கிறோம். இது முதுகலை தமிழாசிரியர் தேர்விற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கல்லூரி பேராசிரியர் தேர்விற்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். காணொலியிலிருந்து தேவையான அளவு குறிப்புகளை எடுத்து வைத்து படிப்பது சிறப்பாக இருக்கும். இந்த காணொலியை முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். அடுத்து ஆசிரியப்பாவியல். ஆசிரியப்பா அகவல் இசை என அகவல் மற்றவை ஏ ஓ இ ஆய் என் ஐ என்றிருமே. அகவல் ஓசையுடையது ஆசிரியப்பா அகவல் ஓசையுடையது. ஆசிரியப்பாவினுடைய இறுதி பாடலுடைய இறுதி பெரும்பாலும் ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. ஆனாலும் இந்த ஏ ஓ இ ஆய் என் ஐ இந்த மாதிரி உ அசைச்சொற்களை கொண்டு முடிவது ஆசிரியப்பாவிற்குரிய சிறப்பு. ஆசிரியப்பாவிற்கு பெரும்பாலும் அதனுடைய முறி முடிவு வந்து இந்த சொற்களை கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது பாடல்லே சொல்லப்படுகிறது. அடுத்து ஆசிரியப்பாவின் வகைகள்: நேரிசை, இணைகுரல், மண்டிலம், நிலைபெயர், ஆகும் மண்டிலம் என்று அகவல் நான்கே. பாருங்க, என்ன பெயர் வழங்கப்படுகிறது? நேரிசை ஆசிரியப்பா, இணைகுரல் ஆசிரியப்பா, மண்டிலம், நிலை மண்டில ஆசிரியப்பா. அதுதான் மண்டிலம் நிலை பெயர்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆகு மண்டிலம் என்று அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் ஆகு மண்டிலம் என்று அகவல் நான்கே அப்படின்னு அகவற்பா நான்கு வகை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக நேரிசை ஆசிரியப்பா. நேரிசை ஆசிரியப்பா எப்படி இருக்குமா? அந்த அடியின் அயலடி சிந்தடி வந்தன நேரிசை ஆசிரியமே. அந்த அடியின் அப்படின்னா கடைசி, கடைசி அடியினுடைய அயலடி. அப்புறம் அயலடினா கடைசிக்கு முந்தின அடி. நான்கு வரி பாடல் அப்படின்னா நான்காவது வரி கடைசி வரி, அதற்கு அயலடி. மூன்றாவது அடி சிந்தடியாக வருவது நேரிசை ஆசிரியப்பா. அடுத்ததாக இணைகுரல் ஆசிரியப்பா. இணைகுரல் இடை பல குறைந்திரள் இயல்பே. இணைகுரல் ஆசிரியப்பா அப்படின்னாலே இடையில, அதாவது முதல்ல நான்கடி, மூன்று, ரெண்டு, திரும்ப நான்கு அப்படின்னு குறைந்து கூடி வரக்கூடியது இணைகுரல் ஆசிரியப்பா. அடுத்த அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னா மனப்படும் அடி முதலாய் இரின் மண்டிலம் ஆகும். அதாவது அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படிங்கிறதுக்கான பொருள். மனப்படும் அப்படின்னா மனதிற்பட்டது போல நமக்கு தோன்ற மாதிரி அந்த அடிகளை அடி முதலாய் ஈரின், முதல்லையும் தூக்கி போட்டுக்கலாம், கடைசிலையும் தூக்கி போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் அந்த நான்கு அடியை மாற்றி போட்டுக்கலாம். இப்போது பொருள் கொள்ளும்போது நான்காவது அடியை இரண்டாவதாக போட்டு பொருள் கொண்டாலும் அதே பொருள் வரும். எப்படி அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு அடியிலும் அந்த அடியிலேயே பொருள் முடிந்துவிடும். அப்படி வர்றது தான் வந்து என்னது அடிமறி மண்டில ஆசிரியப்பா. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தோன்னா நிலை மண்டில ஆசிரியப்பா. ஒத்த அடியின் அடியின ஆகியும் ஒற்றிர நிற்பவும் எனும் நிலை மண்டிலமே. ஒத்த அடியினவாகிய நேரிசை ஆசிரியப்பா பார்த்தோம், நான்கடி கொண்டதாக இருக்கும். ஆனால் ஈற்றயல் அடி மூன்று சீராக வரும். இணைகுரல் ஆசிரியப்பா என்ன பார்த்தோம் அப்படின்னா இடைப்பல குறுகி வரக்கூடியது, இடையில ரெண்டு சீர் மூணு சீர் கொண்டதாக வரும் அப்படின்னு பார்த்தோம். அடிமறி மண்டில ஆசிரியப்பா அந்த ஒரு வரி நான்கு வரக்கூடிய அடிகளை எங்கே மாற்றி போட்டாலும் அதனுடைய பொருள் மாறுபடாது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் நிலை மண்டில ஆசிரியப்பா நான்கு அடி கொண்டதாக இருக்கும். அந்த நான்கு அடியும் எனது முழுமை பெற்றதாக அப்படியே இருக்கும். அந்த நான்கு அடி மூன்று நேரிசை ஆசிரியப்பாவை போல் குறைஞ்சி வரும், இணைகுரல் ஆசிரியப்பா போல் அப்படி இப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாலு சீர்னா நாலு சீர், எல்லா அடியிலையும் நாலு சீர், இந்த மாதிரி நிலையாக கொண்டு வரக்கூடியது நிலை மண்டில ஆசிரியப்பா அப்படிங்கிறது. அடுத்ததாக அதனுடைய இனங்கள். ஆசிரியப்பாவினம். முதல்ல ஆசிரிய தாளிசை. மூன்றடி ஒத்த முடிபின ஆய்விடின் ஆன்ற அகவற் தாளிசையாகும். மூன்றடி மூன்றடி உடையதாக வரக்கூடியது அகவற் தாளிசை. ஆசிரிய தாளிசை அப்படிங்கிறது மூன்றடி கொண்டதாக வரக்கூடியது தான். ஒத்த ஒத்ததாக, அதாவது நான்கு சீர் இருக்குன்னா மூன்றடியும் நான்கு சீர் கொண்டதாகவே என்ன செய்யும் வரும். இப்படி வர்றது தான் வந்து ஆசிரிய தாளிசை அப்படிங்கிறது. அடுத்து ஆசிரிய துறை.
கடையதன் அயலடி கடைதபு நடையவும் நடுவடி மடக்காய் நான்கடியாய் இடையிடை குறைநவும் அகவற்றுறையே. கடையதன் கடைசி அடியினுடைய அயலடி முந்தின அடி கடைதபு நடையவும் அதாவது குறைந்து நடக்கும். இப்போ வந்து ஆசிரியப்பா அப்படிங்கிறதுனால ஐந்து சீர் கொண்டதாக ஒரு பாடல் வருதுன்னா ஒரு வரியில் இப்போ நான்கு வரி பாடலில் நான்கு வரியில் முதல் அடி ரெண்டாவது அடி ஐந்து சீர் கொண்டதாகவும், மூன்றாவது அடி நான்கு சீர் கொண்டதாகவும், நான்காவது அடி மீண்டும் ஐந்து சீர் கொண்டதாகவும் வரும். அடுத்து நடுவடி மடக்காய் நான்கடியாகி இடை இடை குறைநவும். நடுவடி மடக்காய் அதான் இந்த இடையில வரக்கூடியது இப்படி மடக்கா அப்படி வ நம்ம மடக்கா வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நான்கு சீர் எட்டு சீர் கொண்ட பாடல். முதல்ல நான்கு சீர், இரண்டாவது நான்கு சீர் இப்படி மடங்கி வரும், மூன்றாவது நான்கு சீர் இப்படி வரும். அடுத்து திரும்ப உள்ள மடக்கி மடக்கி வரக்கூடியது களிநெடிலடியாக வரக்கூடியது. அப்படி இடை மடக்காக வரக்கூடியதும் இந்த ஆசிரியா தான் இடை இடை குறைநவும் அகவற்துறையே சார்ந்து வரக்கூடியது அகவற்துறையாக இருக்கிறது. அடுத்ததாக ஆசிரிய விருத்தம். களி நெடில் அடி நான்கு ஒத்திரின் விருத்தம் அஃது அழியா மரபின் அகவல் ஆகும். களி நெடிலடி நான்கு. களி நெடிலடி அப்படிங்கிறதே இந்த முதல்ல பார்த்த மாதிரி முதல் அடி ஐந்து சீர் இருக்குன்னா இரண்டாவது அடியில் இந்த ஒரு அடியினுடைய தொடக்கம் இந்த ஒரு அடியில் எட்டு சீர் இருக்கிறது. முதல் அடியில் ஐந்து சீர் அல்லது முதல் அடியில் நான்கு சீர், அடுத்த அடியில் நான்கு சீர் அப்படின்னு மடங்கி வரக்கூடியது. களி நெடிலடி நான்கு ஒத்து வரேன், அதாவது எட்டு அடியாக இருக்கும். அந்த எட்டு அடி ஒன்று போல் வராமல் ஒரு அடி வெளியிலிருந்து அடுத்தடி உள்ளிருந்து அடுத்தடி வெளியில் அடுத்தடி உள்ள இப்படி வரும். இப்படி வர்றதுல இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு அடி தான், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு அடி. இப்போ இப்படி நான்கு அடியாக வரக்கூடியது தான் வந்து என்னது ஆசிரிய விருத்தம். களி நெடிலடி நான்கு ஆக வரக்கூடியது ஆசிரிய விருத்தம் அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இதோட ஆசிரியப்பாவும் அதனுடைய இனமும் நிறைவு பெறுகிறது. அடுத்த காணொளியில் அடுத்த பகுதியை நம்ம பார்க்கலாம். அந்த சேனலை இதில் இதை பற்றின கருத்துக்கள் இல்லை இதை வேறு எந்த மாதிரியான காணொளிகள் உங்களுக்கு பதிவிடணும் அப்படிங்கிறத பற்றினதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக அதற்குரிய நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு என்ன செய்யலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டாக கொடுக்குறேன். உங்களுடைய கருத்துக்களையும் தெரியப்படுத்தலாம். நன்றி.